ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு டாபிக்ல நம்ம பார்க்க போறது என்னன்னா, மாபெரும் வெற்றி அடைந்த சீமானின் அரசியல். அதாவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் நாளுக்கு நாள் வெற்றியை நோக்கியே போயிட்டு இருக்கு. அதற்கு ஒரு உதாரணமாக நேற்று ராமேஸ்வரத்துல நடந்த சீமான் அவர்களுடைய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், அதில் கூடிய மக்கள், அதை தொடர்ந்து நடந்துள்ள அரசியல் மாற்றங்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டே போலாம். மீனவர் பிரச்சனைக்காக அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வர்றாரு. அதுலயும் நேற்று அவர் மீனவர்களுக்காக களத்திலேயே போய் ராமேஸ்வரத்துல அவருடைய கட்சி மட்டுமல்லாது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு சாதி அமைப்புகள், மத அமைப்புகள் அப்படின்ட்டு அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு அரசியலை செய்திருந்தாரு. இது தமிழ்நாட்டு அரசுக்கும் இந்திய அரசுக்கும் பயத்தை ஏற்படுத்தின ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுது. அதன் காரணமாக தான் சீமான் அவர்களுடைய இந்த நிகழ்வு நடந்து முடிந்த உடனேயே பிரதமர் மோடி ஏப்ரல் ஐந்தாம் தேதி இலங்கை செல்கிறார் அப்படிங்கிற ஒரு நியூஸும் வந்திருக்கு. ஸோ சீமான் அவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது மீனவர்களுக்கு எந்த அளவு பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிறதையும் உணர்த்துது. இதுல இலங்கை செல்லும் பிரதமர் மோடி அவர்கள் இலங்கை அதிபரை நேரில் சந்திக்கும் போது தமிழக மீனவர்களுடைய பிரச்சனையை கோடிட்டு காட்டி பேசுவார் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதன் மூலமாகவே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் வெற்றிகரமா தான் போயிட்டு இருக்கு. அவர் ஒரு வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. அவருடைய ஒவ்வொரு அரசியலும் ஆளும் அரசுகளால் உற்று கவனிக்கப்படுது. அதற்கான தீர்வை நோக்கி ஆளும் ஆட்சியாளர்கள் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் காட்டுது. சோ சீமான் அவர்களுடைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். இனி வரக்கூடிய அடுத்தடுத்த ஆர்ப்பாட்டங்கள்லையும் சீமான் அவர்களுடைய அரசியல் வெற்றியை நோக்கி தான் போகும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியின் தம்பிகளும் கருத்துக்களை சொல்றாங்க.